ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. என்னோடய வீடியோ பேக்ரவுண்ட் சவுண்டை வச்சு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே கிளைமேட் ரொம்ப மோசமாக இருந்தது, அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பதினாறாம் தேதி அஞ்சு பேருக்கு பர்த்டே இருக்குது. ஹேமா மாலினி அப்படிங்கிற ஐடியிலேருந்து அவங்க ஹஸ்பண்ட் பாலசுப்ரமணி அந்த அண்ணனுக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாய் அண்ணா, ஹாப்பி பர்த்டே, ஹாப்பியாக இருங்க. அதுக்கப்புறம் மதன் கார்த்தி அப்படிங்கிற ஐடியிலேருந்து அவங்க பேர் கார்த்திகா, அவங்களுக்கு இன்றைக்கி birthday. Hi Karthika, happy birthday, ஹாப்பியாக இருங்க. அதுக்கப்புறம் சைனிஷா அப்படிங்கிற ஐடியிலேருந்து அவங்க பொண்ணு நீவ்ர பாத்திமா, ஹாய் பாப்பா, ஹாப்பியாக இருங்க, ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட் லாஸ்ட்டு வந்து சிந்துஜா அப்படிங்கிற ஐடியிலேருந்து கலைச்செல்வி அப்படிங்கிறவங்களுக்கு பர்த்டே. ஹாய் சிஸ்டர், உங்களுக்கும் ஹாப்பி பர்த்டே. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வாரம் புதன்கிழமை அப்பா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கீரை வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க. அதை வந்து நான் சமைச்சதில் எல்லா கீரையும் சமைக்கிறதை விட அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதை கொஞ்சம் ஷேர் பண்ணணும். அப்பா வாங்கிட்டு வந்திருந்த டிஃப்ரெண்ட் கீரை சமைச்சது அது இன்றைக்கி நான் காலைல என்ன சமைச்சேன்னு பாருங்கள். அதுலேயுமே ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள். அதை தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஒரு ரெண்டு நாள் கிளைமேட் எப்படி இருந்தது, தேஜுவோட சேட்டை, இதெல்லாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது இங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? நேற்று வந்து நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், பகல் ஃபுல்லாக மழை இல்லைங்க. நேற்று ஒரு ஒன்பது பத்து மணி இருக்கும், அப்போ மழை பெஞ்சிட்டு நைட்டு ஃபுல்லாக கரண்ட் இல்லைங்க. இன்றைக்கி காலையிலையுமே சுத்தமாக கரண்ட் இல்லை. நான் ஒரு பதினொன்றரைக்கு என்னோடய மொபைலில் வெறும் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் சார்ஜ் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டரைக்கு கரண்ட் வந்ததுங்க. இப்போ கரண்ட் இருக்குது. டைம் வந்து ரெண்டு மூணு ஆகுது. இங்கே மழை வரப்போகுது. கிளைமேட் பாருங்கள். நான் வந்து இதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ண உட்காந்தேன் அப்படின்னா முதல்ல குடிக்கிற தண்ணி கொண்டுட்டு வரணும். இந்த போரெல்லாம் போட்டிருப்பாங்கல்லங்க, அவங்க வீட்டில் இருந்து தான் குடிக்கிற தண்ணி கொண்டுட்டு வந்தேன். மழை வரப்போகுது, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் மழை வர்றதுக்கு. ஆனால் சொல்ல முடியாது. அது தெரியாமல் இன்னைக்கு போய் நான் தலை குளிச்சுட்டு நிற்கிறேங்க. கண்டிப்பாக மழை வந்தது அப்படின்னா கரண்ட்டு போயிடும், தலையும் காய வைக்க முடியாது. பார்ப்போம், கரண்ட் இருக்கிற வரையும் கண்டிப்பாக தலை காய வைக்கல அப்படின்னா சுத்தமாக தூக்கம் வராது. மறுபடியும் எனக்கு ஒத்த தலை வலி ஆரம்பிச்சிரும். ஓகே, நான் இதுக்கப்புறம் போய் தண்ணி கொண்டுட்டு வரேன். நீங்கள் நான் காலையில் சமைச்சதெல்லாம் பார்த்து முடிங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். மார்க்கெட்லேருந்து நேற்று கூட அப்பா ஒரு கீரை வாங்கிட்டு வந்தாங்கல்லங்க. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு தக்காளியை ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணுவாங்க, அதில் கூட பட்டர்ஃப்ளை மாதிரி செய்வாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. இந்த கீரை வந்து இந்த மாதிரி கீரையாக வருமா இல்லை மரமாக இருக்குமான்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் இங்கே ஒரு இடத்துல பார்த்தது வந்து ஒரு மரம் இருக்கும், அதில் வந்து ஒரு வெள்ளை கலர் பூ பூக்கும். எனக்கு இந்த கீரையோட ஒடியா பேரும் தெரியாது, எனக்கு தமிழ் பேருமே தெரியல, தயவு செய்து மன்னிச்சிருங்க.
எவ்வளோ வேஸ்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக கசக்குனாலும் ஒரு அந்தளவுக்கு கசங்காதில்ல. முத்தி போன இலையெல்லாம் இருக்கிறது வேணான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் தனியாக பிரிக்கணும்னு காலையில் கொஞ்சமாக பிரித்து கொடுத்துட்டு அப்பா இப்போ வேலைக்கு போயிட்டாங்க. நான் சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையுமே பிரிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி காம்புலேருந்து பறித்து வெறும் இலையை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இது வந்து நார்மலாக இங்கே ஒடிசாவில் எப்போதுமே கீரை எப்படி பொரியல் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இதை வந்து இதுக்கப்புறம் கட் பண்ணணும். அதோட காம்பு வெறும் சின்ன சின்ன கொழுந்து இலையை மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்ணுங்களாம். இங்கே பாருங்கள், எல்லாமே கொழுந்து இலை. இது என்ன கீரைன்னு தெரியல. வேணா மதியானம் அப்பா வந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட கேட்டு வீடியோவில் சொல்கிறேன். குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ இந்த கீரை வதக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே கீரையெல்லாம் கழுவுனதுக்கப்புறம் கடாயில் முதல்ல கீரையை சேர்த்துட்டு அது நல்லா வதங்க விட்டதுக்கப்புறம் தானே இங்கே தாளிப்பாங்க. ஆனால் இங்கே வந்ததுலேருந்து முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, குழம்பு கீரைன்னு சொல்லுவோம், அந்த அந்த பூசணிக்கீரை, சொரக்காய் கீரை எல்லாத்துலேயுமே தண்ணி வருங்க. ஆனால் இதில் எவ்வளோ தான் புழிஞ்சு சேர்த்தும் சுத்தமாக தண்ணியே வரல. முதல்ல கீரையை மட்டும் சேர்த்துட்டு நானும் கிண்டி கிண்டி பார்க்குறேங்க, தண்ணி வராமல் இருக்கவும். அதுக்கப்புறம் நான் தான் கொஞ்சம் மேலாக தண்ணி தெளித்து அதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் பொரியல் செஞ்சுருந்தேன். தண்ணி வராமல் இருக்கும்போதே பயம், ஐயோ நம்மளுக்கு வேறு தெரியாது, இதுக்கு முன்னாடி சமைச்சதில்லைன்னு. ஒரு வழியாக அந்த கீரை பொரியலும் செஞ்சுட்டேங்க. நான் இப்போ ஒன்று சொல்லுவேன், அது கொஞ்சம் சீப்பாக இருக்கும், தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து எப்போதுமே எந்த கீரை வதக்குனாலும் வதக்கி முடிச்சதுக்கப்புறம் சில பேருக்கு பார்த்தா தெரியும், ஏன்னா சமையலில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால். இந்த இந்த மாதிரி காம்பெல்லாம் இருக்கிறது இருக்குல்லங்க, அந்த குழம்பு சாகம்னு சொல்லுவேன்ல, அதெல்லாமே இந்த மாதிரி பிஞ்ச அளவுக்கு எடுத்து சாப்பிட்டு பார்த்து தான் எனக்கு தெரியுங்களா. அந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்தது. என்னடா இந்த கீரையிலேருந்து தண்ணியே வரலையே நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. இது என்ன கீரைன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த கீரையிலேருந்து தான் தண்ணி வராததே நான் பார்க்குறேன். இன்னும் நான் ஃபஸ்ட்டு வந்த புதுசில் எனக்கு கீரை கட் பண்ண தெரியாது, அப்படியே கட் பண்ணாலும் இவ்வளோ பெருசாக கட் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்க, சில நேரம் இவ்வளோ சிறுசாக கட் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நானே கட் பண்ணி நானே பொரியல் பண்ணுறதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி மாமியார் வீட்டில் இருக்கும்போது வந்து ஒரு நேரம் சொன்னாங்க, இன்றைக்கி கீரை பொரியல் நல்லா இருக்குன்னு. அவங்களே திட்டி அவங்களே பெருமைப்படுறது எவ்வளோ சூப்பர் தானே. உங்கள் யாருக்காவது லைஃப்பில் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். கீரை பொரியல் முடிஞ்சது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் இப்போ ஒரு எட்டு மணி இருக்கும். நான் சாப்பாடு செஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சுங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடு செஞ்சு முடிச்சு சூடே ஆறிடும் போல். இப்போ தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். சாப்பாடு செஞ்சதுலேருந்தே கொஞ்சம் குழம்பு ரெசிபியெல்லாம் போய்கிட்டே தான் இருக்குது. மாமனாருக்கு வந்து சாப்பாடு தண்ணியில் முருங்கைக்கீரை போட்டு குழம்பு செஞ்சுருந்தோம். அது வந்து சும்மா அதில் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வெள்ளைப்பொடி மட்டும்தான் நச்சு போடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், எப்போதும் போல் இலையில இன்றைக்கி காலையில் காட்டில் இருந்து காளான் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து மஞ்சள் பொடி உப்பு மட்டும் சேர்த்து கலந்து இந்த மாதிரி இலையில மடித்து கட்டி அடுப்புக்குள்ளே வச்சுருந்தாரு. இது சுடுறதுக்கு லேட் ஆச்சுங்களா, அதனால் அதுக்கிடையில் நான் பாத்திரம் கழுவிட்டேன். பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு இப்போ சமைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு ஸ்பெஷலில், அதுவும் தமிழ்நாட்டில் மாதிரியே நல்லெண்ணெய் சேர்த்து தான் தக்காளி தொக்கு செய்ய போகிறேன். இங்கே இருக்கிற தக்காளி குழம்பு வந்து பாப்பா சாப்பிட்ருக்கா. ஆனால் நம்ம ஊரில் செய்கிற தக்காளி தொக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். கண்டிப்பாக பாப்பாவோட ரியாக்ஷன் பார்க்கணும். இப்போ வந்து எண்ணெய், கடுகு, சீரகம், மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாய் பொடியெல்லாம் இந்த பாக்கெட்டில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடிச்சிட்டேன். இப்போ வந்து சும்மா வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். தக்காளி தொக்கில் வந்து எப்போதுமே வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி சேர்க்கணும்ல. நல்ல பெரிய பெரிய தக்காளி தான், அஞ்சு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கறி வெங்காயம் பெரிய சைஸில் இல்லை, சின்ன சைஸில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு ஆறு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா பாப்பாவுக்கு காரம் அவ்வளோவா சேர்க்கக்கூடாது. அதை விட கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூளும் சேர்க்குறோம்ல, அதனால் சரியாக வரும். சின்ன சின்ன மிளகாவாக எடுத்திருக்கேன்.
சாப்பிட மாட்டேன். அது சாப்பிட மாட்டேன்.
சரி, அதோட கருவேப்பிலை. இப்போ எல்லாமே ரெடி. நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீ என்ன சாப்பிடுவ? பாப்பாவுக்கு கருவேப்பிலை பொடி ஊட்டி விட்டு அவளோட ரிவ்யூ கேட்டிருந்தீங்கல்ல, பாருங்க. என்ன சாப்பிட்றேன்னு சொன்னேன்?
மிளகாப்பொடி, பத்தம்,
கருவேப்பிலை பொடி,
கருவேப்பிலை பொடி, பத்த பண்ணி பத்தம்,
சோறு, கருவேப்பிலை பொடி,
சோறு, கருவேப்பிலை பொடி, நீர தண்ணி.
நீரார் தண்ணி. சரி, நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். இரு இரு,
முஸ்லிம்.
சரி மிக்ஸ் பண்ணு. இதோட பாப்பா ரெண்டாவது டைம் சாப்பிட்ற.
நல்லா இருக்கும்.
சரி சாப்பிடு, நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடு. அங்கே பாரு, கையில் நிறைய இருக்கு. ம், அதை மிக்ஸ் பண்ணு. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டேன். எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுவே போதும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம். இப்போ கடுகு நல்லா பொரியுது, வெங்காயம் சேர்த்துடலாம்.
வெங்காயம் சேர்த்துட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஊர் நல்லெண்ணெயில் தாளிக்கிற ஸ்மெல் சூப்பராக இருக்குது உண்மையாகவே. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இதையும் இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக மாநிறத்துக்கு வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி, உப்பு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தக்காளி தண்ணியே சேர்க்காம வதக்க போகிறேன். மல்லித்தூள், மிளகாத்தூள் போதும். ஓகே, இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். பாப்பா எல்லா சாப்பாடும் சாப்பிட்டுட்டாலாம், எப்படி காமிக்கிறான்னு பாருங்க. நல்ல பொண்ணு. சரி, போய் கை கழுவு. சாப்பாடு கருவேப்பிலை பொடி ரெண்டுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த தக்காளி தொக்கு இதே மாதிரியே சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொதிய விட்டுக்கிறேன். கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் சாப்பாடு கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால தான் நான் ரொம்ப அதிகமாகவும் தண்ணி சேர்க்கலைங்க, லைட்டாக சேர்த்துருக்கேன். அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் தண்ணி விட்டதுமே நல்லா கொதிஞ்சு கொஞ்சம் கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி விட்ட மாதிரியே தெரியல. இப்படி இருந்தால் தான் பெரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே வா. ஆ, எப்படி இருக்குமா? என் கூட சாப்பிடும்போது சாப்பிட்றியா? சரி,
ஆனா ஊட்டி விடணும்.
ஏ ஆ ஊட்டி விடுறேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் தக்காளி தொக்கு செஞ்சுட்டேன். இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் ஆச்சுன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கொத்தமல்லி மட்டும்தாங்க மிஸ் பண்ணுறேன். டைம் இப்போ ஒன்பதரைங்க. மார்னிங் சாப்பாடு சாதம், நம்ம தமிழ்நாட்டு தொக்கு. பாப்பாவும் என் கூட சேர்ந்து சாப்பிடுவா. சும்மா ஒரு ரெண்டு மூணு வாய் சாப்பிடுவா. இப்போ தானே சாப்பிட்டு முடிச்சா. இரு, நான் ஊட்டி விடுறேன், இருமா.
ஊட்டி விட்டு அப்புறம்
முதல்ல சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. முதல்ல சாப்பிடு, அப்புறம் பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லு.
வாங்க வாங்க சாப்பிடலாம்.
உண்மையாகவே சொல்கிறேங்க, செம்ம சூப்பராக இருக்குது. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம்.
கொடுத்துக்கிட்டு
நாங்கள் சாப்பிட்றோம். எப்போதுமே சாயங்காலம் இன்ட்ரோ ஷூட் பண்ணதுக்கப்புறம் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கிட்டு வாமா, என்ன கொண்டுட்டு வந்த காமி? இது என்னதுமா?
டீ.
இதுக்கு மு இதோட எனக்கு நாலாவது டீங்க. சரி ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு விட்டுருவான்னு பார்த்தா வீடியோ எடிட் பண்ணவே விட மாட்டேங்கிறா. அம்மா இது சூடாக இருக்குதுமா, கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றி கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. நானும் எவ்வளோ டீ தாங்க கீழே ஊற்றுறது. என்னை வீடியோ எடிட் பண்ண விட மாட்டியா? ஏன்
நீ தானே இப்போ சொன்ன
என்ன சொன்னேன்?
நீ வெளிநாடுன்னு.
சரி உன்னை விளையாட சொன்னா என்ன என் என்னை தொந்தரவு செய்ய சொன்னனா?
ஆமா.
ம்,
குடிவாங்க.
இந்த குடிக்கிறேன் குடிக்கிறேன். ம், குடிச்சிட்டேன். இந்தா ஹாப்பி.
ஹாப்பி ஹாப்பி
ஆ ஹாப்பி. பாய் சொல்லு.
ଖାଲି ଏଇଟା ଖାଇଦେ।
ம், பாய் சொல்லு.
ବାଇ।
அவங்கள டீ குடிக்க கூப்பிட மாட்டியா? கூப்பிடு.
இங்க இங்க வாங்க டீ குடிக்க.
லைவ்ல கூட மாங்காய் சீசன் வந்துருச்சுங்களா, மாம்பழம்லாம் கிடைக்குதான்னு கேட்டிருந்தீங்க இல்லைங்க. புதன்கிழமை கூட நான் மார்க்கெட் போயிருந்தேன்னு சொன்னேன்ல, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காமிக்கிறேன். இந்த குர்த்தியை எனக்கு பிடிச்ச மாதிரி தைக்க கொடுத்து இருபது நாள் ஆகுதுங்க. அதுக்கிடையில் ரெண்டு இடம் மாறிடுச்சு. இப்போ தான் தைச்சி முடிச்சிருக்கேன். இதில் வந்து எனக்கு அந்த நெக்கு கிட்ட காலர் இருக்கிறது மட்டும்தான் நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. எனக்கு செட் ஆகுமாங்கிறதையும் சொல்லுங்கள். நான் வந்து தைக்க கொடுத்தது பிடிச்சடிக்கிறது எதுவுமே இல்லைங்க. சைடில் ஓப்பன் வந்து ரொம்ப கீழே இருக்குங்களா, அது ரொம்ப டைட்டாக இருக்கும், அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் அதை மட்டும் தைக்க கொடுத்துருந்தேன். ஒரு வழியாக தைச்சி கொண்டுட்டு வந்தாச்சு. அது இல்லாமல் நான் மார்க்கெட்டில் வாங்கியிருந்த ஒரு ப்ளவுஸு, அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி வாங்கியிருந்த ரெண்டு ப்ளவுஸ்லேயுமே சைடு அந்த ஐம்பது ரூபா ப்ளவுஸுங்கிறனால எந்த இடத்துல வேணாலும் பிரியும். அதனால் அவுட்லைனில் அந்த மாதிரி ஓரலாக சும்மா தைக்க சொல்லியிருந்தேன். இந்த பிங்க் கலர் ப்ளவுஸு வந்து புதுசு பாருங்கள். இந்த கை, ஷோல்டரு அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரே ஒரு தையல் தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக பிரியாது. நம்ம கொடுத்தது நல்லபடியாக தைச்சி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் தாங்க வாங்கியிருந்தேன். குங்குமம் வைக்கலன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, குங்குமம் சுத்தமாக தீந்துருச்சு. இதுக்கு முன்னாடி அந்த புதன்கிழமை போயிருந்தப்போ நான் மறந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகமே வந்தது. இது வந்து பத்து ரூபா குங்குமம். அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஹிமாலயா ஃபேஸ் வாஷ். அதுக்கப்புறம் இருபது ரூபாய்க்கு முந்திரி மாதிரி இருக்கிற பிஸ்கட்டு. அதுக்கப்புறம் வறுத்த கடலை இருபது ரூபாய்க்கு. நம்ம வீட்டில் இதுக்கு முன்னாடி இருந்தாங்கல்ல ஒரு பாட்டி, அவங்க வந்து வெந்தயம் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன். எல்லாத்தையும் இப்போ கீழே கொட்டுறேன், இருங்க காமிக்கிறேன். வாழைப்பழம் ஒரு சீப்பு நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேங்க. அதில் வந்து மூணு பழம் நல்லா பழுத்திருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் காய் டெய்லியும் இங்கே வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுக்கிற மாதிரி கரெக்டாக பழுத்திருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் காயாக வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க.
Two, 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 two.
பாப்பா எங்கேயாவது யார் வீட்டுக்காவது விளையாட போகிறா அப்படின்னா அங்கே சாப்பிட்றாங்கம்மா எனக்கு வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆசைப்படுறது இயல்பு தானே. இது வந்து பத்து ரூபாய்க்கு இவ்வளோ மாம்பழம் சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு.
B, B,
அதுக்கப்புறம் வீட்டில் உருளைக்கிழங்கு இருக்குது, கத்திரிக்காய் வேணான்னு சொல்லிட்டாங்க மாமனார், அதனால் கத்திரிக்காய் வாங்கலை. ஒரு கிலோ தக்காளி, அதுக்கப்புறம் அதே மாதிரி பத்து ரூபாய்க்கு புட்லு வாங்கியிருந்தேன், இருபது ரூபாய்க்கு வெள்ளரிக்காய் வாங்கியிருந்தேன். அவ்வளோதான். தக்காளி வந்து நாட்டு தக்காளி, இது மட்டும் தாங்க வாங்கியிருந்தேன், வேறு எதுவும் வாங்கலை. தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இன்னும் மழை வரல. டைம் இப்போ ரெண்டே கால் இருக்கும். திடீர்னு அப்பா அடுப்பு இருந்த இடத்துக்கு பக்கத்தில் கீழே தோண்டி அடுப்பு வச்சுருக்காங்க. மேலே பூசுவாங்களா இல்லை இனிமேல் இப்படி தான் இருக்குமான்னு தெரியல.
நான் பூசுறேன் பூசுவேன்
வரைய பூசுவாங்க.
பூசுவாங்க.
நடுவில் இருந்த வரையும் அந்த அளவுக்கு அடுப்பு நனையாமல் இருந்துச்சு. ஓரத்தில் போது சொல்ல முடியாது, நனைஞ்சாலும் நனையலாம். இன்னொரு அடுப்பு செய்ய போகிறாங்க போல்.
ஏய், இல்ல இல்ல இல்ல, இதை விட்டு இதை விட்டு.
ம் தூறல் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த நேரத்தில் இவங்க தண்ணி எடுத்துகிட்டு வந்து மண் குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அடுப்பு வைக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மதியம் இன்னும் சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். சரி, நான் சாப்பிட்றேன். லன்ச் டைம் சாப்பாடு வந்து இன்னைக்கு காலையில் சமைச்ச சாப்பாடு பழைய சாதம், அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, மாம்பழம். ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். டைம் இப்போ நாலரை ஆயிடுச்சுங்க. மழை வரல, அந்த சின்ன தூறலோடு நின்றுச்சு. நார்மலாக தான் இருக்குது இப்போ கிளைமேட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எடிட் பண்ணிட்டேன். எப்படியும் அஞ்சு மணி இல்லாட்டி அஞ்சே காலுக்குள்ளே நான் பப்ளிக் பண்ணிடுறேன். ஆனால் இன்னும் நான் தமிழ் எடிட் பண்ணல. அப்லோட் பண்ணிவிட்டு வரும்போது இல்லாட்டி வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எடிட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.